அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழிகளை உனக்கு காட்டுவேன் என்று சொல்லீர். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி எங்களை போதித்து நடத்துங்க. பிரயோஜனமானவைகளை போதித்து சத்தியத்தின் பாதையில எங்களை நடத்துங்க. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நாங்க கற்றுக்கொள்ள வேண்டிய சத்தியத்தை சரியா கற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோவான் பதினேழாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனம். நான் இனி உலகத்தில் இரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி பண்ணின ஜெபத்தை குறித்து தியானித்து வருகிறோம். இதுல ஒண்ணுல இருந்து ஐந்து வரைக்கும் தனக்காக வேண்டுதல் செய்கிறாரு. ஆறுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் தம்முடைய சீஷர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறார். அதுக்கப்புறம் உள்ள வார்த்தைகள் வந்து விசுவாசிக்கிறவங்களுக்காக, இயேசுவை விசுவாசிக்கிறவங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறத பார்க்கிறோம். இப்ப நான் இனி உலகத்தில் இரேன் அப்படின்னு இயேசு சொல்றாரு. ஏன்னா அவர் சிலுவை மரணத்தின் மூலம் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து பிதாவினிடத்துல போக போறாரு. அதை சொல்றாரு. இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். இவர்கள்ன்றது சீஷர்கள், அவங்க இந்த உலகத்துல இருக்க போறாங்க. நான் உம்மிடத்திற்கு வருகிறேன், நான் உங்ககிட்ட வர்றேன். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாய் இருக்கும்படிக்கு. எப்படி பிதாவும் இயேசுவும் ஒன்றாய் இருக்கிறாங்களோ, ஒரே ஒரே காரியத்தை சிந்திச்சாங்க, ஒரே காரியத்தை பேசினாங்க, ஒரே காரியத்தை செயல்படுத்தினாங்க, ரெண்டு பேரும் ஒன்றாய் இருந்தாங்க. அது போல சீசர்களும் தங்களுக்குள்ள நம்மை போல, எப்படி பிதாவும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் ஒன்றாய் செயல்பட்டாங்களோ அது போல சீசர்களும் ஒன்றாய் இருக்கணும். அவங்களுக்குள்ள வேறுபாடுகள் இருக்கக்கூடாது, ஒரு மனம் காணப்படணும். ஒன்றாய் இருக்கும்படிக்கு நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொள்ளும். அவர்களை காத்து கொள்ளுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. அவங்களுக்குள்ள ஒரு மனம் ஒன்றாய் இருக்கணும், ஒன்றாய் செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிதாவை நோக்கி வேண்டுதல் செய்கிறார். நான் அவர்களுடனே கூட உலகத்தில் இருக்கையில் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொண்டேன். இந்த உலகத்துல இருக்கிற நாள் வரைக்கும் சீஷர்களை நான் காத்து கொண்டேன். நீர் எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன். நீர் எனக்கு தந்தவர்கள் இயேசுவை பின்பற்றின அவருடைய சீஷர்கள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பிதா ஒருத்தனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரான்னு சொல்லப்பட்டிருக்கு. பிதாவோட அருளை பெறாவிட்டால் யாரும் இயேசுவினிடத்துல வர முடியாது அப்படின்றத நம்ம வாசிச்சோம். ஆறாவது அதிகாரத்துல இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் யோவான் ஆறாவது அதிகாரத்துல பிதா தந்தவர்களை நான் காத்து கொண்டேன் அப்படின்னு சொல்றார். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டு போனானே அல்லாமல் அவர்களில் ஒருவனும் கெட்டு போ போகவில்லை. கேட்டின் மகன் அப்படின்றது இங்க யூதாஸ் காரியோத்தை குறிச்சு சொல்லப்பட்டிருக்கு. அவன் மட்டும்தான் கெட்டு போனா, மற்றவர்கள் எல்லாம் அவர் ஒருவரும் கெட்டு போகவில்லை. சீஷர்கள் பன்னெண்டு பேர்ல யூதாஸ் காரியோத்து மாத்திரம்தான் பிசாசுக்கு இடம் கொடுத்து இயேசுவை காட்டி கொடுத்ததை நம்ம வாசிக்கிறோம். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாய் அப்படின்னு சொல்லியிருக்கு. வேத வாக்கியம் வந்து சங்கீதம் நாற்பத்தி ஒன்னாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும் என்மேல் தன் குதி குதிங்காலை தூக்கினான். இந்த வேத வசனம் நிறைவேறும்படியாகவும் நூத்தி ஒன்பதாவது சங்கீதம் எட்டாவது வசனம் அங்கேயும் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவன் நாட்கள் கொஞ்சமாக கடவது, அவன் உத்தியோகத்தை வேறொருவன் பெற கடவன். அவன் உத்தியோகம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது சீஷன்ற உத்தியோகம், அத அவன் இழந்து போயிட்டான். காட்டி கொடுத்ததன் மூலம் ஆஹ் தன்னுடைய ஊழியத்தை அவன் இழந்து போயிட்டான். அப்ப அந்த வேத வாக்கியம் வந்து நிறைவேறும்படியாக அவன் கெட்டு போனான். இப்பொழுது நான் உம்மிடத்திற்கு வருகிறேன். நான் வந்து இயேசு வந்து நான் பிதாவினிடத்துல வருகிறேன்னு சொல்றார். அவர்கள் என் சந்தோஷத்தை நிறைவாய் அடையும்படிக்கு உலகத்தில் இருக்க இருக்கையில் இவைகளை சொல்லுகிறேன். இந்த உலகத்துல இருக்கும்போதே நான் இதெல்லாம் சொல்றேன். இந்த ஏன்னா என்னுடைய சந்தோஷத்தை சீசர்கள் நிறைவா பெறணும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் நான் சொல்றேன். நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன். இயேசு வந்து தம்முடைய சீசர்களுக்கு ஆஹ் பிதாவினுடைய வார்த்தையை பெற்று கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். கர்த்தருடைய வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு சீஷர்களுக்கு கொடுக்கப்பட்டது. நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல.
உலகம் உலகத்து ம மனுஷர் கிடையாது. நான் எப்படி இந்த உலகத்தை சா சார்ந்தவன் கிடையாது, அது போல அவங்களும் இந்த உலகத்தார் கிடையாது. ஆதலால் உலகம் அவர்களை பகைத்தது. உலகம் வந்து அவங்கள ஏற்றுக்கொள்ளல, அவங்கள பகைக்கிறது. ஏன்னா அவங்களோட செயல்கள்லாம் பொல்லாததா இருக்கிறதுனால ஏற்றுக்கொள்ளல. இதே வசனத்தை வந்து ஆஹ் பதினைந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராய் இராதபடியினால் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினால் உலகம் உங்களை பகைக்கிறது. உலகம் ஏன் பகைக்கிறதுனா, உலகத்திலிருந்து நம்ம பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், அதனால உலகம் நம்மளை பகைக்கிறது. நம்ம உலகத்தார் கிடையாது. உலகத்துல இருக்கிற மனுஷரை போல நம்ம வாழ முடியாது. நம்ம தேவனுக்காக பிரித்தெடுத்து எடுக்கப்பட்டவர்கள், நம்ம பரிசுத்த ஜாதி. அதை தெரிந்து நம்மளோட வாழ்க்கை பிரித்தெடுக்கப்பட்டதா இருக்கணும். உலகம் நம்மளை பகைக்கும். நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல், அதுக்காக பிரித்தெடுக்கணுன்றதுக்காக உலகத்திலிருந்தே எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லல அப்படின்னு சொல்றார். நீர் அவர்களை தீமையினின்று காத்து கொள்ளும்படி வேண்டிக் கொள்கிறேன். இந்த உலகத்துல இருக்கிற நாட்கள்ல எந்த தீமையும் அவங்கள அணுகக்கூடாது. அதுக்கு அவங்கள விலக்கி தீமையிலிருந்து விலக்கி காத்து கொள்ளும்படி வேண்டிக் கொள்கிறேன். சீஷர்களுக்காக பிதாவினிடத்துல இயேசு வேண்டுதல் செய்கிறார், எந்த தீமையும் அவங்கள அணுகக்கூடாதுன்னு. நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. உலகத்தின் மக்கள் போல கிடையாது, நாங்க வந்து உலகத்தார் கிடையாது. உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். உம்முடைய வசனமே சத்தியம். வேத வசனம்தான் சத்தியம். அந்த வேத வசனம் நம்மளை பரிசுத்தமாக்கும். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஒன்பதுல சொல்லியிருக்கு, வாலிபன் தன் வழிகளை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனாலே. அப்ப வேத வசனம் நமக்குள்ள இருக்கும்போது அது நம்மளை சுத்திகரிக்கும், நம்மளை பரிசுத்தமாக்கும், அது நம்மளை சீர்படுத்தும், அது நம்மளை கடிந்து கொள்ளும். வேத வசனம் வந்து நம்ம தவறு செய்யும் போது அதை உணர்த்தி காட்டும். அந்த நம்மளை சீர்படுத்துகிறது வேத வசனம்தான். அப்ப பரிசுத்தமாக்குகிறது வேத வசனம்தான். அப்ப வேத வசனத்தை வாசிக்கணும், அதை தியானிக்கணும், அதுல சொல்லப்பட்டதை நம்ம கை கொள்ளணும். நம்ம வந்து வேத வசனத்துக்கு நமக்குள்ள கிரியை செய்யும்படியா இடம் கொடுக்கும் போது அது நமக்கு சுத்திகரிப்பை உண்டாக்கும். நீர் என்னை உலகத்தில் அனுப்பினது போல நானும் அவர்களை உலக உலகத்தில் அனுப்புகிறேன். பிதாவை வந்து பிதா வந்து இயேசு கிறிஸ்துவை உலகத்துக்கு அனுப்பினார். அவருடைய திட்டம், ரட்சிப்பின் திட்டம் நிறைவேறும்படியா இந்த உலகத்துக்கு அனுப்பினார். இயேசுவோட சிலுவை மரணத்தின் மூலம் உலக மக்களுடைய பாவங்கள்ல இருந்து ரட்சிப்பை பெறும்படியா உலகத்துக்கு அனுப்பினார். அது போல இயேசு சீஷர்களை உலகத்தில் அனுப்புகிறேன். எதற்காகனா சுவிசேஷ பணி செய்யும்படியா அனுப்புகிறார். அவர்களும் சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் ஆகும்படி அவர்களுக்காக நான் என்னை தானே பரிசுத்தமாக்குகிறேன். அவங்க வந்து சீஷர்கள் வந்து சத்தியத்தினாலே வேத வசனத்தினால பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் ஆகும்படி. பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள்னா பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை, உலகத்தோடு ஒத்த வேஷம் தெரியாம பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் பரிசுத்தமாய் வாழும்படிக்கு என்னை அவர்களுக்காக நான் என்னை தானே பரிசுத்தமாக்குகிறேன். இயேசு தம்மை பரிசுத்தமாக்குகிறார் சீஷர்களுக்காக. பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை அவர் ஒரு முன்மாதிரியா வாழ்ந்து காட்டினார். அதை போல நம்மளும் உலகத்தோடு ஒத்த வேஷம் தெரியாமல் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் பரிசுத்தமாய் வாழ, எப்படி இயேசு நான் பரிசுத்தர் ஆகியால் நீங்களும் உங்கள் எல்லா நடத்தையிலும் பரிசுத்தமாய் இருங்கள்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி நம்மளும் பேச்சு, செயல், சிந்தனை எல்லாவற்றிலும் பரிசுத்தம் உள்ளவர்களா வாழும்படியா அழைக்கப்பட்டிருக்கோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்னா, ஆஹ் நான் வந்து இனி இந்த உலகத்துல இருக்க மாட்டேன், ஆஹ் நம்ம எப்படி ஒன்றாய் இருந்தோமோ அது போல சீசர்களும் ஒன்றாய் இருக்கும்படி உம்முடைய நாமத்தினாலே காத்து கொள்ளும் சொல்லிட்டு வேண்டுதல் செய்கிறாரு. இயேசு பிதாவினிடத்துல கேட்கிறாரு. ஆஹ் கேட்டின் மகனான யூதாஸ் காரியோத் மட்டும்தான் கெட்டு போனா, எனக்கு தந்தவங்களை நான் இதுவரைக்கும் நான் காத்து கொண்டேன், இனி நான் பிதாவினிடத்துல போறேன், இனி நீங்க சீஷர்களை காத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஆஹ் நான் என் உம்முடைய வார்த்தைகளை இவங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். ஏன்னா வார்த்தை தான் நம்மளை பரிசுத்தமாக்குகிறது. இவங்க உலகத்தார் கிடையாது. எப்படி நான் உலகத்தார் இல்லையோ இவங்களும் உலகத்தார் கிடையாது. உலகம் இவங்களை பகைக்கும் அப்படின்னு சொன்னதை நம்ம தியானிச்சோம். அதனால உலகத்துல இருந்து இவங்களை எடுத்துக்கொள்ளுங்க நான் ஜெபம் பண்ணல, உலகத்தில் இருக்கையில அவங்கள காத்து கொள்ளுங்க, தீமை எதுவும் அணுகாதபடி காத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாரு. வேத வசனம்தான் சத்தியம். அந்த சத்தியம் நம்மளை பரிசுத்தமாக்கும்.
பிதா இயேசுவை உலகத்துக்கு அனுப்புனது போல விசுவாசிக்கிற சீசர்களான ஒவ்வொருவரையும் இயேசு இந்த உலகத்துக்கு சுவிசேஷ பணி செய்யும்படியா அனுப்புகிறார். ஆஹ் சத்தியத்தினாலே சீசர்கள் பரிசுத்தமாக்கும்படிக்கு இயேசு தன்னை தானே பரிசுத்தமாக்கினார் அப்படின்றத தியானித்தோம். நம்மளும் பிரித்தெடுக்கப்பட்ட பரிசுத்தமான வாழ்க்கை வாழ இந்த காலை வேளையில நம்மளை ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுப்போம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத வசனத்தின்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, நாம் ஒன்றாய் இருக்கிறது போல இவர்களும் ஒன்றாய் இருக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணீங்க. அதன்படி நாங்களும் கூட ஆண்டவரே ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் நடந்து கொள்ள கிருபை செய்யுங்க. உம்முடைய சந்தோஷத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க. உலகம் எங்களை பகைக்கும் நாங்க தியானித்தோம். நாங்க உலகத்தார் அல்ல, பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய வேத வசனம் எங்களுக்குள்ளாய் கிரியை செய்யட்டும். ஆண்டவரே, வேத வசனத்தினால நாங்க ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாக்கப்பட்டு ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்கு வந்து நிற்கும் போது குற்றமற்றவர்களாய் மாசற்றவர்களாய் உம்முடைய ஆண்டவரே ராஜ்யத்துக்கு தகுதி உள்ளவர்களாய் காணப்பட எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தந்து வழி நடத்துங்க. ஆண்டவரே, உம்மை துதிக்கிற உம்மை போல மாற எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களை இந்த உலகத்துக்கு அனுப்பி இருக்கிறீர். அந்த நோக்கத்தை அறிந்து செயல்பட ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிறவர்களை கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் உம்மை அறிந்து கொள்ள கிருபை தாரும். நாங்களும் சுவிசேஷ பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.